Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து சாருக்கு ஸ்போர்ட்ஸ் டே இன்றைக்கி. அதனால் வந்து காலையில் அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டேன். எட்டு மணிக்கெலாம் வர சொல்லியிருந்தாங்க. இங்கேயே ஒம்பது பத்தாயிடுச்சு கிளம்புறதுக்கே. அதனால் வந்து தம்பி பாப்பா எல்லாத்தையும் க குளிப்பாட்டி கிளப்பணும்ல, அதனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒம்பது பத்துக்கு தான் போனேன். எட்டு மணிக்கு போக வேண்டியது ஒம்பது பத்துக்கு தான் போனேன். போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கே உள்ள விளையாட்டெல்லாம் கொஞ்சம் போ வீடியோ எடுத்திருக்கேன். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லிங்க தட்டி சொல்ல.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லிங்க.
பாருங்கள், என் பையன் வந்து லிங்கை தட்டி விடணுமா. அது என்ன லிங்க்குன்னு தெரியல. லிங்கை தட்டி விட சொல்லலை, ஏன் அதை மட்டும் ஏன் சொல்ல மாட்டேற அப்படின்ட்டு அழுகுறான் பாருங்க. பாருங்கள், லிங்கை தட்டி விடணுமா சாரோ?
ம்.
சொல், நீங்கள் சொல்லுங்கள். லிங்கை தட்டி விட சொல்லி லிங்கை தட்டி விட்டுறீங்களா?
செல்லுப்பா.
லிங்கை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சி காஃபி போடலாம் அப்படின்ட்டு பால் கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி குளிச்சுட்டேன். ஏன்னா சாரு ஸ்கூலுக்கு ஸ்போர்ட்ஸ் டே அப்படிங்கிறனால சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே எழுந்திரிச்சி குளிச்சுட்டு காஃபி போட்டு வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு தம்பிக்கு தம்பி சீக்கிரமாக ஏந்திரிக்கல, தூங்கிட்டே இருந்தான். டைம் ஆயிடுச்சு, ஏந்திரிடா தம்பி ஏந்திரிடா தம்பின்னு சொல்லி சொல்லி கேட்கல. அப்புறம் அவனை போய் எழுப்புறதுக்குள்ளேயே நேரமாயிடுச்சு. பரண்டு பரண்டு படுக்கானே ஒழிஞ்சு ஏந்திரிக்க மாட்டேன்ட்டான். அப்புறம் அவனை ஒரு வழியாக ஏந்திரிச்சி வெந்நீர் போட்டு வச்சு ஆற வச்சுருந்தேன். அதை எடுத்து அவங்க அப்பாட்ட கொடுத்து குளிக்க வை அப்படின்ட்டு ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்துட்டேன். அப்புறம் அதுக்கப்புறமா ஜீனி சரியாக போயிடுச்சு. அப்புறம் அங்காடியில் இந்த மாதம் கொடுத்த ரேஷன் பொருளில் ஜீனி கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை அப்புறம் அந்த டப்பியில் கொட்டி வச்சுட்டு போன மாதம் கொடுத்ததே லாஸ்ட்டில் தான் வாங்கினோம். அதுவுமே அதுதான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதத்துக்கு ஃபஸ்ட்லேயே எப்படி கிடைக்குமோ அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் டேக்கு கிளம்பி போ கிளம்பியாச்சு. அவங்க அப்பா வண்டி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பா அவங்க விட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் நானும் பாப்பா தம்பி மூணு பேர் தான் ஸ்போர்ட்ஸ் டேயில் கலந்துக்கிட்டோம். அவனுக்கு அங்கே போய் தான் தெரியும், அவனுக்கு ஏற்கனவே ஸ்போர்ட்ஸில் வந்து எல்கேஜிங்கிறனால ரோட்டில் ஓட விட முடியாது, விழுந்துருவாங்க, காயப்பட்டுரும் அப்படின்னால அவனுக்கு முன்னாடியே எல்லா விளையாட்டுமே ப வச்சுட்டாங்களாம். அதனால் கிடையாது அப்படின்ட்டாங்க. நான் அர்ஜெண்ட்டாக போயிட்டுருந்தேன். அங்கே போனால் அவன் ஃப்ரெண்டு அன்புவன், அவனும் இருந்ததுனால அவங்க கூட தான். அவனை பார்த்ததுமே அவனை விட்டுற பிரியல தம்பி. அப்புறம் ஏற்கனவே ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் போட்டி வச்சாங்க. நியூ ஸ்டூடெண்ட் வச்சுட்டு அப்புறம் ஓல்டு ஸ்டூடெண்ட்க்கு வேறு போட்டி வச்சாங்க. அப்புறம் எங்களை மாதிரி பசங்களுடைய அம்மாவுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு லக்கி பாக்ஸ்ன்னு சொல்லி ஒரு விளையாட்டு வச்சாங்க. அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா ஸ்கூல் மிஸ்ஸுங்க மிஸ்ஸுக்கெல்லாம் ஒரு போட்டி, அதே தான் லக்கி பாக்ஸே தான் அது. அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு மூணு பேர் செலக்ட் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் இந்த பசங்களுக்கெல்லாம் டான்ஸு, ரில்லிங் டான்ஸுன்னு சொன்னாங்க. அந்த டான்ஸு ஃபஸ்ட்டு ஜென்ஸு டான்ஸ் ஆடினாங்க. அப்புறம் வந்து அப்புறம் ஜென்ஸுக்கு முடிஞ்சு லேடிஸுக்கும் அதே மாதிரி டான்ஸு தான். நல்லா மியூசிக்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஸ்பீக்கரில் கேக் பார்க்கும்போதே அழகாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்தால் ஸ்பீடு விட்டதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு இதில் தெரியல. நல்லா சூப்பராக இருந்துச்சு டான்ஸு. எப்படின்னா ஸ்டேஜ் டான்ஸ் மாதிரியே நல்லா ஆடுனுச்சுங்க. லேடிஸ் ஜென்ஸை விட லேடிஸ் நல்லாவே ஆடுனுச்சுங்க. அதுக்கப்புறம் உள்ள ப்ரைஸு கொடுக்க கூப்பிட்டாங்க மாடிக்கு, அதனால் மேலே போயிட்டோம். பாப்பாவை பாருங்கள், எல்லோரும் கிளாப் பண்ணவும் அதுவும் கிளாப் பண்ணுது. சாருக்கு அப்புறம் ப்ரைஸு கொடுத்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். ரன்னிங்கில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். அதுக்கு வந்து சில்வர் மெடல் கொடுத்தாங்க. ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துருக்காங்க சாருக்கு. நான் எதுவும் ஜெயிக்கலை அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஜெயிச்சேன்னே சொல்லவே இல்லை. அவன் திடீர்னு பார்த்தா அவனுக்கு ப்ரைஸு கூப்பிட்டாங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் டே முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா விளையாட ஆரம்பிச்சிட்டா, குச்சி பொறுக்க ஆரம்பிச்சிட்டா, அப்படியே மாடி போயிட்டா.
இங்கே பாருங்க பாப்பாவை, ம் இவ்வளோ வெயிலில் வந்து அதுவாக ஏறி வந்து மாடிக்கு ஏறி வந்து இந்த பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க. இந்த வெயிலில் நான் வர்றதுக்கு முன்னாடியே மாடிக்கு வந்துடுது. இங்கே பாருங்க, வெயில் சுடுறதே கிடையாது இதுக்கு. நல்லா ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்க. காலில் செப்பல் கிடையாது, சாக்ஸ் தான் போட்டிருக்கு. அது எப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்கு பாருங்க. என் தம்பியும் என் என் பையனும் அப்படி தான் சின்ன பிள்ளையில வெயில் சுடவே சுடாது. ஒரு மிளகா மல்லி காய வைக்கிறேன், அரிசி காய வைக்கணும்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தால் அந்த வெயிலில் வெறுங்காலே நிற்கிங்க. சுடுதுன்னா அழுகவே அழுகாதுங்க. அதே மாதிரியே பாப்பாவும் அப்படியே தான் இருக்குது, சாறு மாதிரியே தான் பண்ணுது. பாருங்க எப்படி உட்காந்துருக்குங்கன்னு. வாப்பா கீழே போகலாம். சாரு வாங்க கீழே போகலாமா? வெயில் ஓவராக இருக்கு பாருப்பா, வாங்க கீழே போகலாம். அம்மா ஹாய் சொல்லுங்கள். அம்மா ஹாய் ஹாய் ஹாய். சாரு வா போகலாம் வா. சாரு வா போகலாம். வெயிலாக இருக்கு பாருப்பா, வாங்க போகலாம். ஏன் வெயில் தாங்கலையா? அப்புறம் ஏன் வெயிலில் போய் உட்காந்துருக்க? வெயில் கஷ்டமாக இருக்கா? ம் சுடுதா? சரி வா கீழே போகலாம் வா.
இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து போவோம்.
ஏன் இங்கே கழட்டுற? சாரு இங்கேயே உட்காந்துக்கலாமா? காற்றுல உட்காந்துட்டு வரலாம். தலையெல்லாம் வேர்த்து ஊற்றுது பாருங்க, தண்ணியாயிட்டு பாருங்க தலையெல்லாம். ட்ரெஸ்லாம் அழுக்கா போகுதுப்பா, வா போகலாம்.
போங்க, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன்.
என்னப்பா உட்காந்துட்டு வரீங்களா?
நான் உட்காந்துட்டு வரேன்.
ஏன் நீ விழுந்துருச்சுனா என்ன பண்ணுறது?
அது நான் வரமாட்டேன்.
விழுந்துருவா, வா கீழே வாங்க. வரலையா? வாப்பா அப்புறமா சாயந்தரமா அழைச்சி வராம்மா, வா.
ஏ கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிறேன்.
சரி உட்காந்துட்டு வா, பத்திரமா வாங்க.
ஸ்போர்ட்ஸ் டே இன்றைக்கி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.